அத்தேனே பட்டணத்தில் அறியப்படாத கடவுளுக்கு. ஜனவரி 25ஆம் நாள் பவுல் திருநாள். பவுல் பிறப்பதற்கு 5 நூற்றாண்டுகளுக்கு முன்பு அத்தேனே பட்டணம் கலை, தத்துவம் மற்றும் இலக்கியத்தில் அதன் மகிமையின் உச்சத்தில் இருந்தது. பல ஆண்டுகளாக தத்துவத்தில் தனது நற்பெயரை தக்க வைத்து கொண்டு பவுலின் காலத்தில் ஒரு முன்னணி பல்கலைக்கழகமாக விளங்கியது. சீலாவும் தீமோத்தேயுவும் தன்னுடன் சேர அத்தேனே பட்டணத்தில் பவுல் காத்திருந்த பொழுது நகரம் சிலைகளால் நிறைந்திருப்பதைக் கண்டு மிகவும் வருத்தப்பட்டு ஜெப ஆலயத்தில் யூதர்களுடனும் கடவுளுக்கு பயந்த கிரேக்கருடனும் சந்தை வழியில் தினமும் அங்கே இருந்தவர்களுடனும் சம்பாஷித்தார். அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் முதல் 34ஆம் வசனம் வரை. எபிகூரர் மற்றும் ஸ்தோயிக்க தத்துவ ஞானிகளின் ஒரு குழு அவருடன் வாக்குவாதம் செய்ய தொடங்கியது. எல்லா அத்தேனர்களும் அங்கு வாழ்ந்த அந்நியர்களும் புதிய கருத்துக்களை பற்றி பேசுவதிலும் கேட்பதிலும் மட்டுமே தங்கள் நேரத்தை செலவிட்டனர். பவுல் அரையோபாகு மன்றத்தின் கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்டார். அரையோபாகு என்றால் அத்தேனே நகரில் உள்ள ஒரு குன்று. இடி மற்றும் போரின் கிரேக்க கடவுள் அரேஸ், ரோமானிய சமமான செவ்வாய். அரையோபாகு அக்ரோபோலிஸுக்கு மேற்கேயும் அகோராவின் தெற்கேயும் அமைந்திருந்தது. மேலும் ஒரு காலத்தில் அரையோபாகுவின் நீதிமன்றம் அல்லது கவுன்சிலின் கூட்டத்தின் இடமாகவும் அது இருந்தது. அத்தேனே நகரின் உயர் சங்கம் இக்குன்றின் மீது கூடினதால் இச்சங்கமே அரையோபாகு என்று அழைக்கப்பட்டது. அங்கு அவர்கள் பவுலிடம், நீங்கள் முன்வைக்கும் இந்த புதிய போதனை என்ன என்பதை நாங்கள் அறியலாமா? நீங்கள் சில விசித்திரமான கருத்துக்களை எங்கள் காதுகளுக்கு கொண்டு வருகிறீர்கள். அவற்றின் அர்த்தம் என்ன என்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம் என்று கேட்டார்கள். பின்னர் பவுல் அரையோபாகுவின் கூட்டத்தில் எழுந்து நின்று, அத்தேனரே, நீங்கள் எல்லாவற்றிலும் மிகுந்த பக்தி உள்ளவர்கள் என்பதை நான் காண்கிறேன். ஏனென்றால் நான் சுற்றி நடந்து உங்கள் வழிபாட்டு பொருட்களை கவனமாக பார்த்தபொழுது அறியப்படாத கடவுளுக்கு என்று பொறிக்கப்பட்ட ஒரு பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியப்படாத ஒன்றாக வணங்குவதை நான் உங்களுக்கு அறிவிக்கப் போகிறேன். உலகத்தையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்த கடவுள் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவர். அவர் கைகளால் கட்டப்பட்ட கோயில்களில் வசிப்பதில்லை. மேலும் மனித கைகளால் அவருக்கு சேவை செய்யப்படுவதும் இல்லை. ஏனென்றால் அவரே எல்லா மனிதர்களுக்கும் உயிரையும் சுவாசத்தையும் மற்ற அனைத்தையும் தருகிறார். நாம் கடவுளுடைய பிள்ளைகளாயிருப்பதால் மனித கற்பனையாலும் சிற்ப வேலை திறமையாலும் உருவாக்கப்பட்ட பொன், வெள்ளி, கல் உருவங்களைப் போல கடவுள் இருப்பார் என நாம் எண்ணுவது முறையாகாது. ஏனெனில் மக்கள் அறியாமையில் வாழ்ந்த காலத்தில் கடவுள் இதனை பொருட்படுத்தவில்லை. ஆனால் இப்பொழுது எங்குமுள்ள மக்கள் யாவரும் மனம் மாற வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகிறார். ஏனென்றால் ஒரு நாள் வரும், அப்பொழுது தாம் நியமித்த ஒருவரை கொண்டு அவர் உலகத்துக்கு நேர்மையான தீர்ப்பு அளிப்பார். இறந்த அவரை உயிர்த்தெழ செய்ததன் வாயிலாக இந்நம்பிக்கை உறுதியானது என எல்லாருக்கும் தெளிவுபடுத்தினார். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவை அத்தேனே பட்டணத்தாருக்கு பவுல் அறிமுகப்படுத்தினார். பவுலைப் போல நாமும் சமயம் வாய்க்கும்போது சுவிசேஷம் அறிவிக்க பயன்படுத்தப்பட ஜெபிப்போம். ஆமேன்.